Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
ஒரு புடுங்க சொல்லி வந்து இந்த போலீஸ்காரனை, இங்க இருக்கிற போலீஸ்காரனை வந்து என் ஊர்ல எவனுமே Sound போடக்கூடாது, நான் மட்டும்தான் Sound போடுவேன், சரியா? இங்க எவன்ட்ட வேணா கூப்பிட்டு சொல்லு.
ஊரு வந்துடுச்சு, வந்துடுச்சுல்ல ஊரு வந்துடுச்சு.
என் ஊர் வந்துருச்சு, என் ஊர் வர வரைக்கும் கம்முன்னு தான் இருக்கணும்.
ஆ போடா.
போடா வா டேய், கேரளாவிலே வந்து உன்னை மிதிப்பேன் பாக்குறியா?
எந்த ஆ എന്നാ വാ, 50 கிலோமீட்டர் தாண்டி வாடா.
50 கிலோமீட்டர்ல நினைச்சா
டேய் வாடா வாடா.
செதச்சிடுவேன், சரியா? டேய்
டேய் அவ்வளோ திமிரு இருந்தா வாடா.
இதெல்லாம் கிழிச்சு ட்ரெயினை விட்டு இறங்குடா, ட்ரெயினை விட்டு இறங்குடா, நீ பாக்குற.
நீ என்ன புடுங்க போற போ.
எங்க இடம், இங்கு நாங்க மட்டும்தான் பேசணும் அப்படின்னுட்டு ஓடும் ரயில்ல பயணிகளிடம் போதையில் ரகளை செய்த 4 பேரை போலீசார் கைது பண்ணிருக்காங்க. அவங்க கிட்ட தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருது. சென்னையை சேர்ந்தவர் மணிகண்டன் கோவையில் இருக்கிற தனது சகோதரி வீட்டுக்கு போறதுக்காக குடும்பத்தோடு சென்னை டு ஆலப்புழா ரயில்ல முன்பதிவு செய்து 2 நாட்களுக்கு முன்பு பயணம் மேற்கொண்டிருக்காரு. ரயிலோட S10 பெட்டியில மணிகண்டன் குடும்பத்தினர் பயணம் பண்ணிருக்காங்க. அந்த ரயில் அதிகாலை ஈரோடு டு திருப்பூர் ரயில் நிலையத்துக்கு இடையே சென்று கொண்டிருந்த போது ரயில் பெட்டிக்குள்ள சில இளைஞர்கள் புகைப்பிடிச்சுக்கிட்டும் சத்தமா செல்போன்ல பாட்டு வச்சுக்கிட்டும் பாட்டு பாடிக்கிட்டு பயணிகளுக்கு இடையூறு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதனால் மணிகண்டன் அந்த இளைஞர்களை தட்டி கேட்டிருக்காரு. அப்போது மணிகண்டனை ரொம்ப தரக்குறைவா திட்டியதோடு, இது எங்க ஊரு, எங்க ஸ்டேஷன், இங்க நாங்க மட்டும்தான் பேசணும், வெளியே வந்தா பெட்ரோல் ஊத்தி கொளுத்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க அந்த பசங்க. அது போக மணிகண்டனை தாக்கியதாகவும் சொல்லப்படுது. இதனையடுத்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. திருப்பூர் ரயில் நிலையத்துக்கு ரயில் வந்ததுமே அந்த இளைஞர்கள் தப்பி ஓடிருக்காங்க. ரயில் பயணியிடம் இளைஞர்கள் போதையில் தகராறு செய்த காட்சிகளை சக பயணிகள் வீடியோவா எடுத்திருக்காங்க. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவியது. இதற்கிடையே ரயில் நிலையத்துல தன்னிடம் தகராறு செய்த இளைஞர்கள் மீது பாதிக்கப்பட்ட மணிகண்டன் திருப்பூர் ரயில் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. இந்த புகாரின் பெயர்ல போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டாங்க. வீடியோ காட்சிகளை வைத்து தனிப்படை போலீசார் தீவிரமாக தப்பி ஓடிய இளைஞர்களை தேடியிருக்காங்க. இந்த நிலையில தான் திருப்பூர் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த 18 வயது அசோக், 17 வயதுல இன்னொரு சிறுவன் ஆகியோரை போலீசார் கைது பண்ணியிருந்தாங்க. மேலும் தலைமறைவாக இருந்த 2 பேரை தேடிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் பயணிகளிடம் தகராறில் ஈடுபட்ட 18 வயதான சுடலைராஜ், கோல்டன் நகரைச் சேர்ந்த 23 வயதான கரண் ஆகிய 2 பேரையும் திருப்பூர் ரயில்வே போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. ரயிலில் பயணிகளிடம் இளைஞர்கள் தகராறு செய்து கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பயணிகள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. ரயிலில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய போதுமான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் அப்படின்னுட்டு ரயில் பயணிகள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
ஒரு புடுங்க சொல்லி வந்து இந்த போலீஸ்காரனை, இங்க இருக்கிற போலீஸ்காரனை வந்து.
இதோ
என் ஊர்ல எவனுமே Sound போடக்கூடாது, நான் மட்டும்தான் Sound போடுவேன். சரியா? எவன்ட்ட வேணா கூப்பிட்டு சொல்லு.
ஊரு வந்துடுச்சு, வந்துடுச்சுல்ல ஊரு வந்துடுச்சே.
என் ஊர் வந்துருச்சு, என் ஊர் வர வரைக்கும் கம்முன்னு தான் இருக்கணும்.
ஆ போடா.
போடா வா டேய், கேரளாவிலே வந்து உன்னை மிதிப்பேன் பாக்குறியா?
ஆ வந்து ஆ എന്നാ வா, 50 கிலோமீட்டர் தாண்டி வாடா.
50 கிலோமீட்டர்ல நினைச்சா
டேய் வாடா வாடா.
சதைச்சுடுவேன். சரியா? டேய்
டேய் அவ்வளோ திமிரு இருந்தா வாடா.
இதெல்லாம் கிழிச்சு ட்ரெயினை விட்டு இறங்குடா, ட்ரெயினை விட்டு இறங்குடா, நீ பாக்குறேன்.
நீ என்ன புடுங்க போற போ.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.